பாமக நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தித்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தி மயிலாடுதுறையில் பாமக தொண்டர் ஒருவர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியுள்ளதாக சாலை ஓரத்தில் அமர்ந்த நிலையில் போலீசார் அவரை கைது செய்தனர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கட்சியில் எதிரெதிர் துருவங்களாக செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகிய இருவரும் இணைந்து நேரடியாக சந்தித்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தி பாமக தொண்டர் ஒருவர் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க கொடிகளை இரண்டு கைகளிலும் ஏந்தியவாறு சாலையோரத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். கட்சியில் 46 ஆண்டு காலம் அடிப்படை தொண்டராக உள்ளதாகவும் பாமக நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாசுடன் 5 முறைதான் சிறை சென்று உள்ளதால் தன்னை சிறைப்பறவை சாமிநாதன் என்று அழைப்பார்கள் என்றும் கூறிய சாமிநாதன், தலைவர்கள் இருவரும் பேசாமல் இருப்பது மனவேதனையை ஏற்படுத்துவதாகவும் இருவரும் சந்தித்து பேச வேண்டும் என்பதற்காகவே சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அவரிடம் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் பேச்சுவார்த்தை நடத்தி உண்ணாவிரதத்தை கைவிட வலியுறுத்திய நிலையில் அவர் மறுக்கவே கைது செய்வதாக கூறி சாமிநாதனை கைது செய்து போலீசார் அழைத்துச் சென்றனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஐயா வந்து உலக தமிழ் மாநாடு மயிலாடுதுறை வரும்போது சித்தர்காட்டில் அரெஸ்ட்டு. தமிழர்கள் பாதிக்கப்படும் போது கர்நாடகாவில் வந்து பாதிக்கப்படும் போது ஐயாவோட 1000 பேரோட கர்நாடகா வருவேன்னு சொல்லும்போது ஐயாவோட அரெஸ்ட்டு கிருஷ்ணகிரியில் அவ ஐயாவோட இருந்திருக்கிறேன். புடா சட்டத்தை எதிர்த்து மதுரையில் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஐயாவோட இருந்திருக்கிறேன். அதுக்கு அடுத்த பிறகு பல பிபிடி வழக்குகளில் உள்ள இருந்திருக்கிறேன்.
ஐயாவோட அஞ்சு முறை இருந்திருக்கீங்க.
5 முறை உள்ள இருந்திருக்கிறேன். 46 காலம் 40 வருஷம் 46 வருஷமா இந்த கட்சியில் இருக்கிறேன்.
போன மாதம் ஐயா இங்கே வந்திருந்தாங்களே, அப்போ சந்திச்சிங்களா, பேசுனீங்களா, ஏதாவது மனு கொடுத்தீங்களா?
நான் இல்லை ஊர்ல, நான் ஊர்ல இல்லை.
ஐயா வருவாருன்ற தகவல் ஏதாவது?
ஐயாவும் சின்னையாவும் இணையணும், சந்திச்சு பேசணும்.
அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த ரைட், அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த பிரச்சனை என்னன்றது உங்களுக்கு புரியுதா?
மனக்கசப்ப 2 பேரும் பேசி தான் தீர்த்துக்கணும். தெரியும். அதில் உள்ள நான் போக விரும்பல. ஐயாவும் சின்னையாவும் சந்திச்சு தனியா அவங்க 2 பேரும் மட்டும் பேசிக்கணும், வேற யாரும் அவங்களோட இருக்கக்கூடாது. ஐயா சின்னையா 2 பேரும் சந்திச்சு பேசிக்க வேண்டியதுதான்.
இப்போ நீங்கள் கடைசியாக எப்போண்ணா சாப்பிட்டீங்க?
என்னங்க
இப்போ உண்ணாவிரதம் போராட்டத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்போ சாப்பிட்டீங்கன்னு கேட்குறேன்.
சாப்பிடல
இப்போ உண்ணாவிரதம் வந்து தொடர்ந்து இருக்க போறீங்களா எப்படி?
சாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.